சரி, அப்போ நாங்கள் வந்து மட்டை இத்து போன பிறகு வந்து உங்களுக்கு கட்டி தரோம்.
எங்களை அப்படி செஞ்சு தராதுங்க ஐயா. மட்டை இத்து போகிறதுக்கு முன்னே எனக்கு எப்படியாது சாப்பாடு இல்லாட்டியும் ஐயா நான் கஷ்டப்பட்டு நானும் பொடியனும் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு உள்ளடம் தான் ஐயா வேணும். வாரத்தோ நீங்கள் எனக்கு கட்டி தந்து போட்டு போங்கம்மானாரு. அது அவங்ககிட்ட கும்பிட்டு கேட்குறேன். எல்லாம் நான் படுறது கஷ்டங்கள் எனக்கு தான் தெரியும் ஐயா. சாப்பிட்றதுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நானும் பொடியனும் சுருண்டு திரிக்கிறது ஒரு உள்ளடம் வேணும். அதுதான் உங்கள்கிட்ட நான் கும்பிட்டு கேட்குறேன். நான் படுறது எனக்கு தான் தெரியும் ஐயா. உனக்கு ஒரு மனுஷன் உதவி இல்லாதால் நீங்க வந்ததால எனக்கு ஒரு உதவிமா இருக்குது. உதவி தருவீங்களன்ட்டு நம்பிக்கையா இருக்கேன். நான் வந்த கொடியன்.
என்ன வேலை செய்ய போகிறோம் நீங்கள்?
நான் வீட்டு வேலை போறேன்னா சில பேர் வீட்டு வேலை செஞ்சு போற நேரம் 1000 தருவாங்க. அதுக்குள்ளே வேறு பள்ளி படிப்பு செலவுக்கும் வைப்பேன். அதுல நீங்க என்ன கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாமானும் வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம். சில புல்லு கொத்துற போனா அரைதியால 500 ரூபாயும் தருவாங்க. அதுலயும் அவருக்கு பள்ளி படிப்பு இந்த பாபு காசு கட்டணுன்றாலும் வச்சிருவேன். ஒரு சுண்டா ரெண்டு சுண்டா அரிசி வாங்குறதுல வாங்கின ஒரு சுண்டா அரிசி ஆக்குவோம். தாய்மானும் உப்படை தொளிச்சுட்டாலும் சாப்பிட்டு தாய்மானும் கிடப்போம்.
அம்மா வீட்டு வேலைக்கு கோப்பஜாங்க அப்படி கழுவுறதுண்டா கூப்பிடுறவங்க அம்மா போறவ.
ம். கூப்பிடுறவங்க கழுவ கூப்பிட்றவங்களா?
ஓ,
எத்தனை நாளைக்கு போவா?
இன்றைக்கு கூப்பிட்டாங்கண்டா அம்மா இன்றைக்கு போனவன்டா நாளைக்கு போறல, அடுத்த நாளைக்கு கூப்பிட்டாங்கன்னா போறவ.
ம். அடுத்த நாள் போகிறதையா? எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? அது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தருமா? அம்மா அம்மா கஷ்டப்படுறவங்களுக்கு விளங்குதா அப்படியா? எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க? எவ்வளோ சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க?
1000 500 அப்படி நான் கொடுப்போங்க.
கொடுப்பாங்க என்ன? அது உங்களுக்கு படிப்பு செலவு காணுமா?
இல்லை.
ம். உங்களுக்கு நல்ல சாப்பாடு சமைச்சு தராவா?
ஓ,
என்ன கறி சாப்பிடுவீங்க?
மரக்கறி அம்மா இந்த
மறக்க பண்ணி தரவ. ம். சரி, அப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன வேணும்?
எனக்கு கரண்ட் அம்மனும் கரண்ட் வீடும்.
கரண்ட் வேணும். கரண்டும் வீடும் வேணும். இப்போ கரண்டும் வீடும் தந்தால் நீங்கள் நல்லா படிப்பீங்களா? இப்போ வீட்டுக்குள்ளேருந்து வடியா நல்லா கடித்தனா படிப்பீங்களா?
ஓ
9ஆம் ஆண்டா நீங்கள் 5ஆம் ஆண்டு வரணும். வீடு அடி தந்தா வருவீங்களா?
ஓ
சூறா வருவீங்களா? ம். கரண்ட் இல்லாத பெரிய கஷ்டமாக இருக்கு உங்களுக்கு.
ஓ.
அப்போ இதுல இருந்து இப்போ இதில் கரண்ட் வரலையா? அதில்
இது எங்கட அந்த பக்கத்துக்கு அங்கே இருக்கிறார்கள் மாடு கட்டுறதுக்கு இது இடம் இல்லைன்னு கேட்டவங்க.
இது ம்
எனக்கு இப்போ கொச்சி மரம் நாட்டுறது பயலியா போகும் தானே, தென்னை மரம் எல்லாம் புரட்சமா இருக்குது.
ம்.
அதுக்காக பயலைக்காக மாட்டை கட்ட விட்டுக்க. என்னென்னா இப்போ அவங்க மாடு கட்டி முடிய வேற இடத்த மாற்றுவா. மாற்றினா இதில் கொச்சி தக்கா இதண்டா இந்த சில பாட்டுக்கும் போகுமென்ற மாதிரி நான் விட்டுக்கேன்.
நீங்கள் கத்தரி வச்சு நாட்டுவீங்க என்ன?
ஓ, என்னண்டா இப்போ தென்னை இப்போ தேங்காய் விற்கிற விலையும் இப்போ அதில் கொஞ்சம் இது அஞ்சு இது அஞ்சு எருவா வந்து பயலா வந்தால் காய்ச்சாலே எனக்கு போதும்.
அதுக்காக வேண்டி விட்டுருக்கீங்க. அது தென்னை மரம் 3 தென்னை மரம் நிற்கணும்.
ஓ ஓ
அதுக்கு அதை காட்டுமா? அது தென்னை மரம் நிற்கிது. அந்த தென்னை மரத்துக்கு பசலையா அப்படின்னா அதோட பார்த்தீங்கன்னா அக்கா வந்து கொச்சிக்காய், கத்திரிக்காய், அதை மிளகாய் செடி, கத்தரிக்காய் செடிகள் நாட்டி அவங்களோட வாழ்க்கையை கொண்டு வரதுக்கு யோசிச்சுக்கிறோம்.
ஓ போகிறதுக்கு தான் அப்படி.
அதான் விட்டுருக்கீங்க என்ன?
ஓ, தோண்டினது இது இப்படி வெள்ளத்துல வந்ததுதான்.
இதில் எங்கேருந்து வந்தது முதல்ல?
வெள்ளத்துல வந்து இப்போ இதுல வத்தாம தண்ணி கிடந்தானே அதுல அவங்க உற்பத்தி ஆயிட்டாங்க.
வெள்ளத்தில் அடி விட்டுறது. ஆ ஆ ஆ அதில் எடுத்தாங்க.
ஓ ஓ வந்தாங்க.
பத்தாவது தண்ணி எடுக்கிறது அதுக்குள்ள பிடிச்சிட்டாங்க, இடத்த பிடிச்சிட்டாங்க. வளர்ச்சி காடு தானே.
இப்போ ஒரு 6 மணியாக இப்படி இருட்டாக சீர்ற சத்தம் கேட்கும். அப்படி ரெண்டு ரெண்டு எல்லா பக்கத்தாலையும் பறவை வரும்.
சரி, 6 மணியான பிறகு கொஞ்சம் குளிர் தானே, வீட்டை கிளம்புவாங்கண்ணே.
ஓ ஓ
இப்படி கவனமாக இறங்க ஏனே, கவனமாக இறங்கி கவனமாக கேட்டெலாம் அடைச்சி போட்டு கவனமாக முழிப்போட இருக்கணும்.
ஓ நான் இவர் படிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள வீட்டுக்குள்ள எடுத்து ரெண்டு பேரும் கதவை பூட்டின முடியும்னா வெட்டக்கிற முடியல. என்ன சத்தங்க என்ன பயந்தானே பாம்பும் பருகும். அதுக்காக ரெண்டு பேரும் வெளிச்சமும் இல்லை குப்பி விளக்கு எடுத்து தான் பட்டைக்கு பாத்ரூம் போறேன்டாலும் டொய்லெட் போறேன்டாலும் ரெண்டு பேரும் தாய்மானும் பாரு.
ம் ம்
எஞ்சி வந்தாலும் ஜல பார்க்க டக்குன்னு ஓடிடுவோம்.
சரி. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலேருந்து தாஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கழுதாவிலேருந்து தான் இன்று எடுக்கிறோம். இன்றைக்கு கற்குடாவை நோக்கி போகிறோம். கற்குடாவில் பார்த்தீங்கன்னா 2-3 வீடியோக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு தாயும் மகனும் வாழ்ந்து கொண்டு வராங்க. கணவர் விட்டு போட்டு போய் 4-5 வருஷம் ஆயிட்டுது. அந்த பையனுக்காக வேண்டி படிப்பிக்க வேணும், கல்வியை கொடுக்கணும் மகனுக்குன்னு சொல்லி அந்த அம்மா வந்து வீட்டு வேலைக்கு, புல்லு செருக்கிற வேலை, தோட்ட வேலைன்னு போய் உழைச்சி அந்த பையனை காப்பாற்றுறாங்க. அப்போ அந்த அவங்களோட வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓலை குடிசையாக இருக்குது, ஓலையெல்லாம் விற்று போய் ஓட்டையாக இருக்குது. அப்போ அந்த குடும்பத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த குடும்பத்துக்கு ஏன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுங்க. சாதாரணமாக இப்போ அவ கேட்டது வந்து அந்த குடிசையை வந்து குடிசையில் உள்ள ஓலை மட்டையில மாற்றிட்டாங்க என்று கேட்டிருந்தவ. அப்போ அன்றைக்கு 5000 ரூபா காசு கொடுத்துருந்தான், சாப்பாட்டு கொடுத்துருந்தான். அப்போ அதை பார்த்துட்டு கோபாலசிங்கம் தயான்னா பிரான்ஸ்ல இருந்து சொல்லியிருந்தாரு, தம்பி அதுக்கு நான் என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுறேன், நீங்கள் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ நான் சொன்னேன், ஓமண்ணா அப்படி கொடுப்போம். அவங்க மட்டை தான் கட்ட கேட்டவங்க. அப்போ என்ன செய்ய முடியும் சொல்லியிருந்தாரு அண்ணா சொல்லியிருந்தாரு, தயாண்ணா பிரான்ஸ்லேருந்து தயாண்ணா சொல்லியிருந்தாரு, அப்படி இல்லை தம்பி, நீங்கள் வந்து மட்டை கட்டி கொடுக்குறது 10,000 ரூபாய்க்கெல்லாம் செலவாகும். ஆனால் வந்து மட்டை கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் 1 இயருக்கு, ஒரு வருஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்காது, அது இத்து போயிடும். அப்புறம் திருப்பியும் அதே நிலைமையெல்லாம் கஷ்டப்படுவாங்க பாவம். இப்போ என்னால் முடிந்த ஒரு தொகையை தாரன், மற்றவர்கள்டையும் கேட்டு வீட்டை கட்டி கொடுங்க. சிம்பிளாக அவங்களுக்கு அந்த சிவரை கட்டி மேலே தகரம் போட்டு கொடுத்தாலே அவங்களுக்கு காலகாலமாக அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அப்போ அந்த பொடியன் வந்து படிக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அப்போ என்னால் முடிஞ்ச உதவியை நான் தாரேன்னு சொல்லி 63,000 ரூபாய் பணம் அனுப்பியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கொண்டு நாங்கள் வந்து அந்த வீட்டை கூரையை மாற்றி, அதாவது வளைச்சி சிவரால் கட்டி மேலே தகரம் போட்டு கொடுப்போம். தற்காலிகமான ஒரு வீடாக கட்டி கொடுப்போம். ஏண்டா அந்த பையனுக்காக வேண்டி அவங்க வந்து நிம்மதியாக உறங்கட்டும், நிம்மதியாக வந்து படிக்கட்டும் அந்த பையனுன்றதுக்காக வேண்டி நாங்கள் செய்வோம். இன்றைய திருக்குறளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 119வது திருக்குறள். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் என்கின்ற 119வது திருக்குறள்.
நேர்மையும் நெஞ்சில் உறுதியும் ஒருவனுக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுவு நிலைமை என்கிறத திருக்குறள் அர்த்தம். எங்களுடைய சொற்களும் நேர்மையான வழியில் நாங்கள் நடந்து கொண்டு எங்களுடைய வார்த்தைகளும் நேர்மையாக இருக்குமெண்டா அது நடுவு நிலைமையாக நீதி தவறாமல் இருக்கும் என்பதுதான் அந்த அர்த்தம். அப்போ நாங்கள் வந்து கற்குடாவுக்கு போவோம். கற்குடாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது புதிதாக பார்ப்பீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விடுங்க. எங்களுக்கு ஒரு விதத்தில் உதவியாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. பெரிய உதவியாக இருக்கும், பண்ணி விடுங்க, சும்மா பண்ணி விடுங்க. பெரிய இதில் தானே ஒரு பட்டன் அதை கிளிக் பண்ணி விடுங்க, சரி. அப்போ அது ஒரு உதவியாக இருக்குது உங்களுக்கு, அவ்வளோதான். சரி, அப்போ வாங்க போவோம். நாங்கள் வந்து அந்த குடும்பத்தை பார்க்க போவோம். அந்த குடும்பத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செஞ்சு கொடுங்க என்று தாழ்மையாக கேட்டு வாங்க போகலாம். ஆல்ரெடி இன்ட்ரோவில் கேட்டிருப்பீங்க. வாங்க அந்த வீட்டுக்கு போய் பார்ப்போம், அவங்க நிலைமை வந்து எப்படின்னு சொல்லி. அன்றைக்கு நாங்கள் பார்த்து நார்மலாக போட்டுனாங்க. இன்றைக்கு வந்து அவங்க வீடு கட்டுறதுக்குரிய ஏற்பாடு பண்ணி கொடுப்போம், எப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இப்போ கூரையெல்லாம் மாற்றிருக்கிறாங்க, ஓலை மட்டையெல்லாம் மாற்றிருக்கிறாங்க. அண்டையை பார்த்து இல்லாமல் ஓட்டையாக இருந்தது, இப்போ வந்து புதுசாக மட்டை கட்டிக்கிறாங்க. அக்கா என்ன வாங்க, என்ன சரி? ம் ம் சரி, இங்கிட்டு வாங்க. பிறகு அக்கா, இப்போ வந்து இப்போ உங்களுக்கு நான் அன்றைக்கு வந்து உங்களோட பிரச்சனையை சொல்லி வீடியோ போட்டாங்கன்னு உங்களோட இந்த கிச்சனையும் வீட்டையும் காட்டினாங்க. வீடு வந்து ரொம்ப ஓட்டையாக இருந்தது, சரியான ஓட்டையாக இருந்தேனே, ஓட்டையாக இருந்தது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டை கட்டிக்கிறீங்க, மட்டை கட்டிக்கிறீங்க, புதுசாக மட்டை கட்டிக்கிறீங்கண்ணே. புதுசாக மட்டை கட்டணும்னு சொன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து எப்படி கட்டின நீங்கள்? இப்போ வந்து உங்கள்கிட்ட அன்றைக்கு காசு இல்லை, சாப்பாட்டு வழியிலேருந்து இருந்தீங்க. அப்போ எப்படி மட்டை கட்டின நீங்கள்?
நீங்கள் தந்து போட்டு போனதா?
இந்தாங்க அந்த இதில் வைங்களா. இதை கொஞ்சம் குத்துங்க. ம்
நீங்கள் தந்து போட்டு போன காசு இல்லையா, நான் ஒரு பள்ளி வேகம் வாங்கி தான் 3000 ரூபா காசு இங்கே அட்வான்ஸ் கொடுத்து தான் ஒரு மட்டை வாங்கினேன் நான்.
ம் நான் நாளை அன்றைக்கு வந்து 5000 ரூபா காசு தந்தேன்.
இது அது ஏற்று.
நான் 5000 ரூபா தந்தேன்னு சொன்னால் 5000 ரூபாய்க்கு மற்ற வண்டி பிள்ளைக்கு பேக் பண்ணீங்களா?
ஓ ஓ ஓ ஓ ஸ்கூல் பேக் எடுத்து வாப்பா.
பிள்ளைக்கு பேக் பண்ணீங்க, ஸ்கூல் பேக் பண்ணீங்களா? எடுத்து வாங்க பேக். ஸ்கூல் பேக் எவ்வளோ?
2000 ரூபா கொடுத்தேன் நான்.
2000 ரூபா கொடுத்துட்டீங்களா?
ம்
ம். அப்போ நான் அன்றைக்கு வந்து அந்த ரெண்டு இதையும் தந்து நான் இந்த பேக் பண்ணிக்கிங்கண்ணே.
ம்
ரைட், நல்லா இருக்கா பேக்? விருப்பமான இருக்கா? சரி, அப்போ நாளை அன்றைக்கு உங்களுக்கு 5000 தந்தேன். அதுக்கு இருக்கு நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
ஓ
நான் புல்லு கொத்த போகிறேன், நான் புள்ளை இதை சாப்பாடு குடிக்கலாம், தம்பிக்கு கொப்பி பென்சில் ஒன்று பண்ணுறது வசதி இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
சாப்பிட்றதா தானே நான் வருவேன்னு சொன்னேன் தானே.
நான் பார்த்தேன் வகம் எந்த நாளும் இப்படி மழைகள் பெஞ்சு ஒழுகி ஒழுகி இருக்கையில் அது இடத்துல சச்சில குளிர்களும் ஏறினாலும் ஒன்றுக்கும் வழி இல்லை. அதுக்காக தான் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து போட்டு 100 மட்டை வாங்கினேன் நான் 7000.
100 மட்டை பண்ண நீங்க எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்த நீங்க?
ஓ, 100 மட்டை அட்வான்ஸ் 3000 கொடுத்தேன் நான்.
3000 கொடுத்த நீங்க.
ஓ
அப்போ 100 மட்டைகள் 1000 ரூபா நீங்க.
ஓ
அட்வான்ஸ் 3000 ரூபா கொடுத்து போட்டு 100 மட்டை வண்டி கட்டுனீங்க.
ஓ.
மிச்சம் 4000 ரூபா.
4000 ரூபாய் இப்படி தான் வேலை செஞ்சு தாரேன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட அட்வான்ஸ் காசு கொடுத்து சொல்லி மேய்ஞ்சேன் நான்.
வேங்க நீங்க என்ன?
ஓ.
ம் ம். சரி, அப்போ ஒன்று செய்வோம். இப்போ எப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு வந்து மட்டை கட்டித்தீங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு நார்மலாக ஒரு டெம்பரரி வீடு ஒன்று கட்டி தர கொண்டு போடும்.
ஓ ஓ
டெம்பரரியாக ஒரு சிவரால வீடு கட்டி தர கொண்டு வந்தேன்.
ஓ.
சரியா? அப்போ சிவரால வீடு இப்போ பார்த்து பார்த்தா மட்டை மேய்ஞ்சிருக்கீங்க. அப்போ நாங்கள் வந்து உங்களோட மட்டை இத்து போன பிறகு நாங்கள் வீடு கட்டி தரோம்.
எப்படி இல்லையா, எனக்கு எப்படியாவது நீங்கள் இதுக்கு உங்களோட காலில் நடந்து எனக்கு வீடு தான் முக்கியமாக வேணும் ஐயா. சாப்பாடு இல்லாட்டியும் பரவாயில்லையா, சுருண்டு கிடக்கிறதுக்கு வீடு தான் ஐயா வேணும் எனக்கு. இந்த பொடியான நானும் இருக்கிறது முதலெல்லாம் பாரதி ஐயா.
முதல்ல வாரதா?
ஓ.
இப்போ இங்கேருந்து வாரது?
பின்னுக்கு இருக்குது கான் இது அது வருகும் பாம்பு வருகும் இல்லை தாய்மானும் குப்பி உலக வச்சுட்டு ரெண்டு வரும் கொடிக்கிட்டு குந்தி திரிக்கிறாக்கள் தான்.
சரி, முதல்ல கிடக்கு அஞ்சு.
ஓ ஓ தண்ணி இடுப்பளவு தண்ணி வெள்ளம் அப்படியே பார்த்தா இது அஞ்சு வரும்.
ஆ, எதுக்கு கிடக்கு? பின்னால் என்ன கேணி இருக்கா?
ஓ, பின்னால கேணி இருக்குது.
ஆ ஆ ஆ. கேணியை பார்ப்போம் என்ன? ஓ பார்ப்போம், உங்களோட காய்ச்சி போட்டு பார்ப்போம். அந்த கேணிக்கு முதல்ல கிடக்கா? எத்தனை கிடக்கு?
ஓ, கிடக்கும்.
நிறைய கிடக்கா?
அது நிறைய கிடக்குது. சின்ன சின்ன குட்டிகள் எல்லாம் இது அஞ்சு கிடக்கும்.
ம் ம். எப்படி கண்ட நீங்க? நீங்க எங்க உங்களோட இங்கெல்லாம் வந்திருக்கு அவ்வளோ கூட?
ஓ, வலைக்குள்ள அப்படியே வருகும். சாரி, நாய் ஒழுந்துருன்னா ஒரு சீரி ஒழும்பும் ஒழும்போ.
சி.
என்னடா எனக்கு கரண்ட் வெளிச்சமும் இல்லை தானே, கட்டிக்கொள்ளையும் வசதினா கரண்ட் எல்லாம் பட்டினதால நாங்கள் ரெண்டு வந்து தாய்மனும் வேணும்னா புழக்க வச்சுட்டு நின்று பார்ப்போம்.
ம்
பார்க்குற நேரம் இப்படி புளி வந்து ஒரு குமிழி விட்டு விட்டு வருகும்.
ம்.
அந்த நாய்க்கனையும் வாளால் அடிக்கும், தண்ணி பறக்கும்.
தண்ணி இருக்கிற எப்ப எப்படி வந்தது தண்ணி? வெள்ள
தண்ணி வெள்ளம் இது வர நேரம் தான் வரும்.
அதாவது மாரி காலத்துலயா?
ஓ,
ஆஹா.
இது அஞ்சு தானே இப்போ ஒன்றுமில்லாத நேரத்துல.
இப்ப மாரி காலத்துல முதல்ல இப்படி வருது.
ஓ ஓ, வந்திருக்கிறது இது அங்கேயும்.
முதல்ல இதெல்லாம் வந்திருக்கா இதுல? எப்படி எப்படி நீங்க கண்ட? நீங்க நாய் அடிச்சேன்னா நாய் கிடக்கா இதுக்குள்ள?
நான் எந்த எங்கட நாங்கள் நாய் வளர்க்க அந்த எனக்கு அந்த நாயை கூட எத்தனை நாள் முதல்ல பிடிச்சிருக்கு.
ம். முதல்ல பிடிச்சதா?
ஓ, பிடிச்சிட்டு போயிட்டு பூனை வளர்க்குற முருகை சின்ன பூனை எல்லாம் தான் இது செஞ்சேன்.
உங்களை பிடிச்சி போய்தா? பிடிச்சது.
மாறி வந்தா பூனைகள் எல்லாம் வீட்டுக்குள்ள எடுத்துருவேன் நான்.
ம்
ஏனெண்டா என்ன நம்மளோட உயிர் தானே, அதுக்காக நம்ம எடுத்து வச்சுட்டோம் உள்ள இதண்டு சொல்லி வச்சுட்டு படுக்கிறோம். நாங்கள் இது செஞ்சுட்டு படுக்க இருக்கிறோம். தாய்மானும் கொண்டுட்டு கூப்பிட்ட குரலுக்கு யார் வரப்புறோம், நமக்கு ஒரு உதவியும் இல்லாத நாம செஞ்சு.
ம் ம்.
ம். அப்போ நீங்கள் வந்து தம்பி எத்தனை ஆண்டு ஓடிக்காரு?
6ஆம் ஆண்டு படிக்காரு.
ஆறாம் ஆண்டு ஓடிக்காரு என்ன?
ம்.
ம். அப்ப முதலெல்லாம் வருது உங்களோட வீட்டுக்குள்ள வளவுக்குள்ள.
ஓ.
இப்போ ஒரு கேணியை பார்ப்போம். இப்போ நான் வந்து இந்த வீடு வந்து மட்டை இத்து போறேன்னு சொன்னா எத்தனை வருஷம் இத்து போகும்?
நாள் தண்ணி மட்டண்டி சொன்னா ஒரு இடையில கொஞ்சம் கொஞ்சம் கொழு கொழுத்தா போயிட்டுரும். உப்பு தண்ணி மட்டண்டி சொன்னா ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் பிள்ளைத்து திரிக்கும். இது உப்பு தண்ணி மட்டை இல்லை, நாள் தண்ணி மட்டை.
நத்தண்ணி மட்டை.
ஓ.
ம். அது எத்தனை வருஷத்துக்கு?
அது இப்போ வேறு இது செஞ்சுன்னா கொஞ்சம் மழையை பெய்ய பெய்ய என்ன அவங்க ஈக்கில எல்லாம் நொறுங்கி நொறுங்கி இது செஞ்சு அப்போனா கொழு கொழுத்தானோ ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் இதாக தான் நிற்கும் ஐயா.
ஒரு வருஷத்துக்கு நிற்குமா?
அந்த கட்டெல்லாம் இப்போ கச்சங்காத்துல அடிச்சா பாடை காற்று அடிக்கும், மழையில் பெய்யுறன் பாடை காத்துகள் வரும். அந்நேரம் இந்த குருத்தாலானே கட்டுற அதுக்கு மட்டையை கிளப்பி கிளப்பி அடிச்சுன்னா தொஞ்சன்னா அப்படியே இது செஞ்சிருவாங்க.
சரி, அப்போ நாங்கள் வந்து மட்டை இத்து போன பிறகு வந்து உங்களுக்கு கட்டி தரோம்.
எங்களை அப்படி செஞ்சு தராதுங்க ஐயா. மட்டை இத்து போகிறதுக்கு முன்னே எனக்கு எப்படியாது சாப்பாடு இல்லாட்டி ஐயா நான் கஷ்டப்பட்டு நானும் பொடியனும் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு உள்ளடம் தான் ஐயா வேணும். வாரத்தோ நீங்கள் எனக்கு கட்டி தந்து போட்டு போங்கம்மானாரு. அது அவங்ககிட்ட கும்பிட்டு கேட்குறேன். எல்லாம் நான் படுறதுக்கு கஷ்டங்கள் எனக்கு தான் தெரியும் ஐயா. சாப்பிட்றதுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நானும் பொடியனும் சுருண்டு திரிக்கிறது ஒரு உள்ளடம் வேணும். அதுதான் அவங்கள்ட்ட நான் கும்பிட்டு கேட்குறேன். நான் படுறது எனக்கு தான் தெரியும் ஐயா. உனக்கு ஒரு மனுஷன் உதவி இல்லாதால் நீங்க வந்ததால எனக்கு ஒரு உதவிமா இருக்குது. உதவி தருவியலன்ட்டு நம்பிக்கையா இருக்கேன். நான் வேண்ட பொடியன்.
என்ன வேலை செய்ய போறோம் நீங்க?
நான் வீட்டு வேலை போறேன்னா சில பேர் வீட்டு வேலை செஞ்சு போற நேரம் 1000 தருவாங்க. அதுக்குள்ளே வேறு பள்ளி படிப்பு செலவுக்கும் வைப்பேன். அதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாமானும் வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம். சில புல்லு கொத்துற போனால் அறதியால் 500 ரூபாயும் தருவாங்க. அதுலேயும் அவருக்கு பள்ளி படிப்பு இந்த பாபு காய்ச்சி கட்டணுன்றாலும் வச்சிடுவேன். வச்சு இப்படிதான் ஒரு சுண்டா ரெண்டு சுண்டா அரிசி வாங்குறதுல வாங்கினா ஒரு சுண்டா அரிசி ஆக்குவோம். தாய்மானும் உப்படை தொளிச்சுட்டாலும் சாப்பிட்டுட்டு தாய்மானும் கிடப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் தானே?
ஓ.
சரி, அப்போ அக்கா அழுதாங்க கண்ணை தொடங்கி. சரி, அப்போ தம்பி என்ன, தம்பி பேர் என்ன? மைக்கு கொஞ்சம் தாங்க. தம்பி பேர் என்ன அப்போ?
யோவா.
யோவான். கிறிஸ்டினா நீங்க? ம்.
சைவம்.
சரிம்மா. யோவான் ரெண்டு பேர் கிறிஸ்டின் பேர் தானே? யார் வச்ச பேர்?
அம்மா கடை.
அம்மா வச்சதா? ம். எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
6.
ஆறாம் ஆண்டு படிக்கிறீங்களா? சரி, அப்போ எப்படி நல்லா படிக்கிறீங்களா? என்ன மாதிரி எப்படி படிக்கிறீங்க? படிப்பெல்லாம் அப்படி நல்லா போகுதா?
நல்லா படிக்க.
எத்தனை பேர் வகுப்புல பிள்ளைகள்?
36 வரைக்கும்.
36 இருக்கீங்க. நீங்கள் எத்தனை ஆண்டு வர?
9ஆம் ஆண்டு
9ஆம் ஆண்டு வருவீங்க. 36 வேலை 9ஆம் ஆண்டு வருவீங்க. சரி, அப்படின்னு சொன்னா இப்போ நல்லா படிக்கிறீங்க. படிக்கிறது என்னம்மா, என்ன வீட்டில் என்ன எப்படி உங்களை படிப்பிக்கிறாம்மா? எப்படி கஷ்டப்படுறது? எப்படி உங்களுக்கு விளங்குதாம்மா கஷ்டப்படுறது? எப்படி படிப்பிக்கிறாம்மா?
லாம்பு எண்ணெயில் குப்பி விலகுல வச்சா அம்மா படிக்க வைக்கிறேன்.
ம். குப்பி விளக்கு வச்சு அம்மா படிப்பி சொல்லி தரவையா? நீங்களும் படிக்கிற குப்பி விளக்கு வாசிப்பீங்களா?
ஓ.
வாசிச்சு நல்லா படிப்பீங்களா?
ஓ.
ம், சரி, ஓகே. அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து அம்மா என்னென்ன வேலைக்கு போயிட்டு உங்களை காப்பாத்துறவ? என்னென்ன வேலைக்கு போகிறா அம்மா?
அம்மா வீட்டு வேலைக்கு கோப்பச்சாங்க அப்படி கழுவுறதுண்டா கூப்பிடுறவங்க அம்மா போகிறவ.
ம். கூப்பிடுறாங்க, கூப்பிடுறாங்க, கழுவ கூப்பிட்றவங்களா?
ஓ.
எத்தனை நாளைக்கு போவா?
இன்றைக்கு கூப்பிட்டாங்கண்டா அம்மாண்டைக்கு போனோண்டா நாளைக்கு போகிறல.
ம்.
அடுத்த நாளைக்கு கூப்பிட்டாங்கன்னா போகிறவ.
அடுத்த கூட போகிறவையா? எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? அது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தருமா? அம்மா கஷ்டப்படுறவங்களுக்கு விளங்குதா வடிவா? அது என்ன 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 எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க? எவ்வளோ சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க?
1000 500 அப்படி நான் கொடுக்குறவங்க.
கொடுப்பாங்க என்ன? அது உங்களுக்கு படிப்பு செலவு காணுமா?
இல்லை.
ம். உங்களுக்கு நல்ல சாப்பாடு சமைச்சு தராவா?
ஓ.
என்ன கறி சாப்பிடுவீங்க?
மரக்கறி அம்மா இந்த
மரக்கறி பண்ணி தரவ. ம். சரி, அப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன வேணும்?
எனக்கு கரண்ட் அம்மனும்.
கரண்ட் வேணும்.
கரண்டும் வீடும்.
கரண்டும் வீடும் வேணும். இப்போ கரண்டும் வீடும் தந்தால் நீங்கள் நல்லா படிப்பீங்களா? நம்ம வீட்டுக்குள்ளேருந்து வடியா நல்லா கடித்தனா படிப்பீங்களா?
ஓ.
9ஆம் ஆண்டா நீங்கள் 5ஆம் ஆண்டு வரணும். வீடு அடி தந்தா வருவீங்களா?
ஓ.
சூறா வருவீங்களா? ம். கரண்ட் இல்லாத பெரிய கஷ்டமா இருக்கா உங்களுக்கு?
ஓ.
அப்போ இதுல இருந்து இப்போ இதில் கரண்ட் வரலையா? அதில்
வயர் கொஞ்சம் வேறு வயரு கட் பண்ணி போட்டு, ஓ கட் பண்ணி இந்த மீதில் இதில் அந்த மீட்டர் பட்டியங்கள் கட்டிட்டு போயிட்டாங்க.
வயரை கட் பண்ணி போட்டாங்கண்ணே. அதான் நான் பார்த்தேன், மீனை பெட்டியும் கட்டிட்டு போயிட்டாங்கண்ணே.
ஓ.
அதான் பார்த்தேன் அஞ்சு கரண்ட்லாம் கட் பண்ணி அதை நான் பயந்து நான் யோசிச்சேன், பிடிக்க போனோன்ன போது அவன் பார்த்தேன் கரண்ட் இல்லைன்னு சொல்லி.
ம். இல்லை, நான் அன்றைக்கு நீங்கள் வரக்குன்னு சொன்னேன் நான் தானே.
ம், அன்றைக்கு வேறு சொன்னீங்கண்ணே. சரி, அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டுவோம். சரியா? வீட்டை கட்டுவோம். அதான் டெம்பரரி. அப்போ உங்களுக்கு வந்து அண்டைக்கு எப்படி கட்டுனீங்க? மட்டை மட்டும் கட்டி தந்தீங்க, போதும் மட்டும் கட்டுனீங்கண்ணே.
மட்டை தான் கேட்டு நான் ஐயா.
மட்டை கட்டி தந்து கட்டுனீங்கண்ணே.
ஓ. ஏனென்றா அந்த இதுகள் கரப்பத்தானிகள் மட்டத்தல்கள் வர்றது பயத்தில் என்னடா வீடு இருந்த வீடு தானே, அதுக்காகத்தான் நான் கேட்டேன் நான்.
ம்.
இவர் தந்த காசுல அட்வான்ஸ் காசு கொடுத்தா மட்டையை வாங்கி நம்ம எஞ்சேன் நான்.
நீங்கள் என்ன மூவாயிரம் கொடுத்து பிரயோஜனப்படுத்துறீங்க, அது ஒரு விஷயம்.
ஓ. ஓ.
ம். அப்போ மட்டையை கட்டிக்கிறீங்க, அது மேல் நல்ல விஷயம். மேலே நான் வருவனோட சந்தேகத்தில் மட்டையை கட்டிக்கிறாங்க.
ஓ.
இப்போ வந்து ஓகே, அப்போ நீங்கள் மட்டை கட்டி தான் மட்டை கட்டி தந்தால் போதும் மட்டும் கேட்டு நீங்கள்.
ஓ.
ஆனால் வந்து உங்களுக்கு வந்து டெம்பரரி வீடு உண்டு, நான் கட்டுவோம். கட்டி போட்டு மேலே தகரத்தை போட்டு எடுப்போம். சரியா? தகரத்தை போட்டு எடுப்போம். இப்போ அதுக்குரிய அமௌண்ட் வந்து எப்படியும் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 2 லட்சம் ரூபாய் கிட்ட முடியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம கையில் வந்து 63,000 ரூபாய் இருக்குது. அதை யார் அனுப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபாலசிங்கம் தயா அண்ணா பிரான்ஸ்லேருந்து அனுப்பிக்கிறாரு. அந்த காசை வந்து நாங்கள் வந்து ஆரம்பிப்போம். சரியா? தூண்கட்டையில் போட்டு கட்டுறதுக்கு ஆரம்பிப்போம். கல்லில் வேண்டி கட்டுறதுக்கு ஆரம்பிப்போம். யாராவது பார்க்கின்றவர்களும் இந்த தம்பிக்காக வேண்டி இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு நார்மலாக கட்டி போட்டு அவங்க டெம்பரரியாக சிவரால கட்டினோம்னா நல்ல சொன்னால் முதல்ல வரன்னு சொல்லுவாங்க. பின்னால் கேணியை பார்ப்போம் என்ன முதல்ல தான் வெள்ள டைமில் வந்து முதல்ல தான் தான் அவங்க வளர்த்த நாயை கூட பிடிச்சிட்டு போயிருக்குது. அப்போ அதனால் வந்து தம்பி சின்னால் ஓலை மாட்டேன்றக்குள்ள பாருங்க, மழைக்குள்ளே ஓலை மாட்டை வச்சுருந்தா வீட்டுக்குள்ளேயும் பூரை பார்க்கும். அப்போ இப்படியான சூழ்நிலையில் வாழக்குள்ள நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு வீடு அவங்களுக்கு டெம்பரரியாக கல்லால் கட்டி கொடுத்தா கூட பெரிய உதவியாகி தம்பி படிக்கக்கூடிய படியன். இப்போ நாங்கள் வந்து ஆரம்பிப்போம் வேலையை வந்து நாங்கள் ஆரம்பிப்போம். ஆரம்பித்து போட்டு மீதியான பணம் தேவைப்படுற இடத்துல உங்கள்கிட்ட நான் கேட்டு நிற்கிறேன். பார்க்கின்றவர்கள் உதவிக்கு முன் வந்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும் இந்த உங்களுக்கு சின்ன ஒரு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு. சரி வாங்க, நாங்கள் வந்து பின்னால் கேணியை பார்ப்போம் என்ன. வாங்க பார்ப்போம் கேணி முதல்ல எங்கே கிடக்குன்னு பார்ப்போம். அக்கா அன்றைக்கு நான் இது கேட்டேன் ஞாபகம் நினைக்கிறேன். இந்த இதை கொஞ்சம் வச்சு கொடுங்க. இந்த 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 வளவு உங்களோட தான் இது?
ஓமையா, எங்கட வளவு தான் அது.
உங்களோட வளவு தான். இதுக்குள்ள வந்து மாடு கட்டுறாங்களா?
இது எங்கட அந்த பக்கத்துக்கு அங்கே இருக்கிறார்கள் மாடு கட்டுறதுக்கு இது இடம் இல்லைன்னு கேட்டவங்க.
ம்
எனக்கு இப்போ கொச்சி மரம் நாட்டுறது பயலியா போகும் தானே, தென்னை மரம் எல்லாம் புரட்சமா இருக்குது.
ம்
அதுக்காக பயலைக்காக மாட்டை கட்ட விட்டுக்க. என்னென்னா இப்போ அவங்க மாடு கட்டி முடிய வேற இடத்த மாற்றுவா. மாற்றினா இதில் கொச்சி தக்கா இதண்டா இந்த சில பாட்டுக்கும் போகுமென்ற மாதிரி நான் விட்டுக்கேன்.
நீ கத்தரி வச்சு நாட்டுவீங்க அதுக்காக வேண்டி விட்டுருக்குறீங்க.
ஓ, என்னண்டா இப்போ தென்னை இப்போ தேங்காய் விற்கிற விலையும் இப்போ அதுல கொஞ்சம் இது அஞ்சு எருவா வந்து பயலா வந்தால் காய்ச்சாலே எனக்கு போதும்.
ம் அது தென்னை மரம் 3 தென்னை மரம் நிற்கணும்.
ஓ ஓ
அதுக்கு அதை காட்டுமா? அது தென்னை மரம் நிற்கிது. அந்த தென்னை மரத்துக்கு பசலையாக போயிடும். அதோட பார்த்தீங்கன்னா அக்கா வந்து கொச்சிக்காய், கத்திரிக்காய், அதை மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடிகள் நாட்டி அவங்களோட வாழ்க்கையை கொண்டு வரதுக்கு யோசிச்சுக்கிறோம்.
போகிறதுக்கு தான் அப்படி.
அதான் விட்டுருக்கீங்க.
ஓ,
சரி, நல்ல விஷயம். ஏழு மண்டா இது காட்டி முடியும். அங்காலையும் விடுங்க.
அதான் இப்போ இதை விட்டு போட்டு இதுக்குள்ளால எடுத்து விட்டேன்னா அதுலேயும் பயலன்னா அப்படி நீட்டுலையும் போட்டு விட்டுரு.
அதுலேயும் பழையா போயிடும். அங்காலையும் நீங்கள் செடிகளை நாட்டி கொள்ளலாம்.
ஓ ஓ ஓ
சரியா? பசலா முக்கியம். ஒரு 3 மாதத்துக்கு காட்டினோம்டா போதுமே.
ஓ.
கேணி பாப்போம் எங்கே இருக்குன்னு. இது கேணி என்ன? ஊண்டாப்பா ஊண்டாப்பா. அங்கால தண்ணி கிடக்கா?
இந்த இப்படியே பிடிச்சி தண்ணியே இந்த அருகே இருக்கு இருக்கு அங்கால தான் இந்த அருகே ஓட போல இருக்கு. அந்த இதுக்கெல்லாம் பெரிய தாழ்வு
அங்கால ஓடனே, அந்த அங்கால பள்ளம் என்ன? அங்கால இது கடும் பள்ளம் என்ன?
இப்படியே பிடிச்சி பள்ளம் தானியா.
ம்.
இந்த அருகே அந்த நடுவு இருக்கின்ற இந்த அருகே பத்தைக்கு அங்கால தான் அந்த முதல்ல இருக்கிறது.
அந்த அந்த மரத்துக்கு அங்கால பெரிய பள்ளமான ஓட இருக்கு. அது தெரிய பார்த்தாலே விளங்குது.
ஓ
அது தண்ணி கிடக்குனே.
ஓ, தண்ணி இருக்குது. அது வத்துற இல்லை. இதெல்லாம் இப்போ கட்டா நேரத்துல வத்தி போகும். அதுக்குள்ள வத்துற இல்லை.
ஆஹா.
அதுக்கு தான் முதல்ல இந்த இது நிறைய கிடக்குது.
ம் ம் ம்.
இப்போ இரவையில நாங்கள் இருக்கிற.
இது வந்து மழை பெஞ்சோடனே கொஞ்சம் தண்ணி வந்தோடனே இங்கே வருதுனே.
ஓ, தோண்டினது இது இப்படி வெள்ளத்துல வந்ததுதான்.
ம். இதுல எங்க இருந்து வந்தது முதல்ல?
வெள்ளத்துல வந்து இப்போ இதுல வத்தாம தண்ணி கிடந்தானே அதுல அவங்க உற்பத்தி ஆயிட்டாங்க.
வெள்ளத்தில் அடி விட்டுரு. ஆ ஆ ஆ.
ஓ ஓ, வந்தாங்க.
அதில் எடுத்தாங்க. பத்தாவது தண்ணி எடுக்கிறது அதுக்குள்ள பிடிச்சிட்டாங்க, இடத்த பிடிச்சிட்டாங்க.
வளைச்சி காடு தானே.
ஒரு 6 மணியாக இப்படி இருட்டாக சீர்ற சத்தம் கேட்கும். அப்படி ரெண்டு ரெண்டு எல்லா பக்கத்தாலையும் பறவை வரும்.
சி 6 மணியான வர கொஞ்சம் குளிர் தானே.
ஓ ஓ
வீட்டை கிளம்புவாங்கண்ணே. இது கவனமாக இறங்க என்ன, கவனமாக இறங்கி கவனமாக இந்த கேட்டெலாம் அடைச்சி போட்டு கவனமாக முழிப்போட இருக்கணும்.
ஓ. நான் இவர் படிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள வீட்டுக்குள்ள எடுத்து ரெண்டு பேரும் கதவை பூட்டின முடியும்னா வெட்டக்கிற முடியல. என்ன சத்தம் கேட்டா என்ன பயந்தானே பாம்பும் பருகும். அதுக்காக ரெண்டு பேரும் வெளிச்சமும் இல்லை குப்பி விளக்கு எடுத்து தான் பட்டைக்கு பாத்ரூம் போறேன்டாலும் டொய்லெட் போறேன்டாலும் ரெண்டு பேரும் தாய்மானும் பாரு.
ம் ம் ம்.
எஞ்சி வந்தாலும் ஜல பார்க்க டக்குன்னு ஓடிடுவோம்.
சரி சரி. அப்போ உங்களுக்கு டொய்லெட் இருக்குண்ணே?
டொய்லெட் இருக்கியா?
ம், டொய்லெட் இருக்கு. வாங்க, டொய்லெட் இருக்குது. டொய்லெட் யார் அடிச்சாங்க?
அதே சமத்தியால கட்டி தந்தவங்க.
சமத்தி அடித்தாங்கண்ணே.
ஓ.
சரி சரி, ஓகே. வாங்க நம்ம. ஓகே, இப்போ என்ன சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து டெம்பரரி தற்காலிக வீடு கட்டித்தரோம். சரியா?
ம்.
தற்காலிக வீடு கட்டித்தரோம். இந்த மட்டையில நீங்கள் என்ன செய்யணும்னா கலட்டி நம்ம அடுக்குவோம்.
ம்.
அடுக்கி போட்டு அந்த தகரம் தான் மேலே போட போகிறோம். தகரத்துக்கு மேலே வந்து இந்த மட்டையை போடுவோம்.
ம்.
சரியா? மட்டையை போட்டோம்னா உங்களுக்கு குளுமையாக இருக்கும் உள்ளுக்குள்ள.
ஓ தெரியும் எனக்கு வெயில் நேரத்துல சூடா வாரது.
சரியா? ஓ,
தகரம் அடிச்சு சூடுதான். அதுக்கு மேலுக்கு மட்டையை போட்டு விட்டோம்டா கொஞ்சம் குளிரா இருக்கும்.
குளிராக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து மட்டையை வந்து அப்படியே கலட்டி வைங்க. உங்களோட கிச்சனையும் காட்டி போட்டு மிச்சத்தை வந்து அதை மேலுக்கு தகரத்துக்கு மேலே போடுவோம்.
மிச்சம் இருக்கும் அதை அப்படியே போட்டு போட்டு விட்டோம்டா சரி.
சரியா? தகரத்துக்கு மேலே போடுவோம். அப்போ பார்க்கின்ற உறவுகளே, உங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த தம்பிக்காக வேண்டி, தம்பி வந்து கட்டிக்கார படிக்கிறாள். அவர் வந்து படிப்புக்காக வேண்டி அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி சொல்றது தெரியல, அப்படி கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த புல்லு கொத்துற வேலை, வீட்டு வேலைகள் அப்படி போய் தான் கஷ்டப்படுறாங்க. தம்பியோட கண் கலங்கிட்டார் சொல்லக்குள்ள பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து டெம்பரரியா ஒரு வீடு கட்டி, என்னடா டெம்பரரியா வீடு கட்டி, மெட்டாக்கெல்லாம் பெரிய பெரிய வீடுலாம் கட்டி கொடுத்து நீ என்ன அவங்களுக்கு டெம்பரரியா வீடு கட்டி கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை கொண்டு நாங்கள் யோசிச்ச மட்டும் இவங்களுக்கு இப்படித்தான் கட்டி கொடுக்க முடியுமென்றக்குள்ள அப்படிதான் நாங்கள் தொடங்குவோமே. தொடங்கி போட்டு யாராவது பெரிசா நாங்கள் வீடு கட்டி கொடுக்க போகிறோம், இல்லை எங்களால் பெரிய உதவி செய்ய முடியும் என்று வந்தாங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இருக்கிற அமௌண்ட்டை கொண்டு செய்யறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து சின்ன ஒரு டெம்பரரி வீடாக கட்டலாம். நம்மள்ட்ட இருக்கிறத கொண்டு 63,000 ரூபாய் இருக்குது. அப்போ அதை கொண்டு தொடங்குவோம். தொடங்கி போட்டு யாராவது உதவிக்கு முன் வந்தாங்கன்னா மிச்சமாக அந்த டெம்பரரி வீடு கட்டுறதுக்கே காணாது, டெம்பரரியாக தற்காலிக வீடு கட்டுறதுக்கே காணாது. அப்படியே 1.5 லட்சம் 2 கிட்ட முடியும். இப்போ இருக்கிறத கொண்டு நாங்கள் வந்து சீமெந்தையும் கல்லையும் இதையும் வேண்டி போட்டு மண்ணையும் வேண்டி போட்டு நாங்கள் ஆரம்பிப்போம். ஆரம்பித்து போட்டு பார்ப்போம் யாராவது உதவி செஞ்சாங்கண்டா அவங்களோட வீட்டை கட்டி கொடுக்குறதுக்கு உதவியாக இருக்கும். என்னக்கா?
ஓ.
அப்போ நீங்கள் வந்தாக்கா அங்கே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நாங்கள் முடிஞ்ச அளவில் நாங்கள் செஞ்சு முடிச்சு தருவோம். சரியா? வேற என்ன சொல்ல போறீங்க நீங்கள்?
பாக்குறாங்க ஐயா, எனக்கு இடத்தை விடாம அப்படி ஒரு மிக வீட்டை கொஞ்சம் கட்டித்தர வழியை பாருங்க ஐயா. ம்.
சரி, அதை பார்க்குறாங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா சரி, ஓகே. பார்க்குறாங்கள்ட்ட சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்குறாங்கள்ட்ட.
எனக்கு இந்த ரெண்டு வீட்டை எப்படியாவது பார்த்து செஞ்சு எல்லாருமா சேர்ந்து உதவி செஞ்சு தந்து வீட்டை கொஞ்சம் கட்டி தாருங்க. இதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறோம். நானும் என்ட பொடியனும்.